வேற எங்கேயுமே நடக்காத சில அதிசயங்கள் எங்களோட நாட்டில் மட்டும்தான் தொடர்ச்சியாக நடக்கும். உரிமையாளர் இல்லாத சொகுசு மாளிகைகள் கண்டுபிடிக்கப்படும், உரிமையாளர் இல்லாத காணிகள் கண்டுபிடிக்கப்படும். இப்போ அண்மையில் சில நாட்களுக்கு முதல்ல கைப்பற்றப்பட்டிருக்கிற தங்க முலாம் பூசப்பட்ட T56 ரக துப்பாக்கியினுடைய உரிமையாளர் யாருன்றதும் இதுவரைக்கும் தெரியாது. அந்த உரிமையாளர் துமிந்த திசாநாயக்கவா இருக்க முடியும் என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் அவர் கைது செய்யப்பட்டு விசாரணைகள் நடத்தப்பட்டு வருது. வழக்கு விசாரணையில் டிஐடியால் பயங்கரவாத விசாரணை பிரிவு இன்னைக்கு ஒரு அறிக்கையை நீதிமன்றத்தில் சமர்ப்பிச்சிருந்தது. இதில் இந்த துப்பாக்கி சம்பந்தமாக இன்னும் மேலதிகமான சில தகவல்கள் தெரிய வந்திருக்கு. இதே நேரம் ஊழல் மோசடி விசாரணை ஆணைக்குழு அரசு அதிகாரிகள் சிலருக்கு எதிராக நேற்றும் இன்றைக்கும் சில முக்கியமான வழக்குகளை பதிவு செய்திருக்கு. சில நபர்களுக்கு சிறை தண்டனையும் விதிக்கப்பட்டிருக்கு. அதை பற்றின தகவல்களையும் இந்த காணொலியில் விளக்கமாக பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். ஒரு சின்ன இடைவெளிக்கு பிறகு திரும்பவும் பழைய அதே இடத்துல இருந்து உங்களை நான் சந்திக்கிறேன். இந்த ஒரு சில நாட்களாக வந்து சில நேரங்களில் வீடியோ கிளியராக இருந்திருக்காது, பொறுத்து கொண்டிருப்பீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். சில நாட்களுக்கு முதல்ல வெள்ளவத்த ஹெவ்லாக் சிட்டி பிரதேசத்திலிருந்து தொடர்மாடி குடியிருப்பிலிருந்து T56 ரக துப்பாக்கி கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. தங்க முலாம் பூசப்பட்ட பாகங்கள் பொருத்தப்பட்ட ஒரு துப்பாக்கி என்றதும் விசாரணைகளில் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. இந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் துமிந்த திசாநாயக்க நேற்று திம்பிரிகசியாய பிரதேசத்தில் அவருடைய வீட்டிலிருந்து கைது செய்யப்பட்டிருந்தார். DID பயங்கரவாத விசாரணை பிரிவு கிட்டத்தட்ட 5 மணித்தியாலங்கள் அவர்கிட்ட நேற்று வாக்குமூலம் பதிவு செய்ததுக்கு பிறகு கல்கிசை நீதிமன்றத்தில் முன்னாள் அமைச்சர் துமிந்த திசாநாயக்க இன்றைக்கு முன்னிலைப்படுத்தப்பட்டிருந்தார். இதில் DID பயங்கரவாத விசாரணை பிரிவு இந்த துப்பாக்கி சம்பந்தமாகவும் துமிந்த திசாநாயக்க கைது செய்யப்பட்டது, விசாரணைகளினுடைய முன்னேற்றம், அதில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிற சில விஷயங்களை பற்றியும் ஒரு அறிக்கையை நீதிமன்றத்தில் சமர்ப்பிச்சிருந்தது. துமிந்த திசாநாயக்கவினுடைய அப்பா முன்னாள் வடமத்திய மாகாணத்தினுடைய முதலமைச்சர், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் பேட்டி பிரேமலால் திசாநாயக்கவுக்கு சொந்தமானது. இல்லாட்டி அவருடைய பாதுகாப்பு, பிரதானமான பாதுகாப்பு உத்தியோகத்தினுடைய கைகளில் இதுக்கு முதல்ல இந்த தங்க முலாம் பூசப்பட்ட துப்பாக்கி இருந்தது. அதுக்கு பிறகுதான் துமிந்த திசாநாயக்க அவர்கிட்ட போயிருக்கலாம். அவர் மூலமா, அவருடைய உதவியாளர் மூலமா இந்த பெண்ணுடைய கைகளுக்கு துப்பாக்கி கொண்டு செல்லப்பட்டது என்ற மாதிரியான சில தகவல்கள் இன்றைக்கு நீதிமன்றத்தில் ஒரு அறிக்கை மூலமா சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. இதுல ஜனாதிபதி சட்டத்தரணிகள் 2 பேர் துமிந்த திசாநாயக்க சார்பா முன்னிலையாகி இருந்தாங்க. ஒரு நபர் ஒரு குற்றச்சாட்டை சுமத்துறார் என்றதுக்காக துமிந்த திசாநாயக்கவை எப்படி கைது செய்ய முடியும், ஒரு நபருடைய ஆதாரமற்ற அடிப்படையற்ற குற்றச்சாட்டுகளை வச்சுக்கொண்டு என்ன கைது செய்ய முடியுமான்னு சொல்லி துமிந்த திசாநாயக்க சார்பா முன்னிலையான ஜனாதிபதி சட்டத்தரணி ஃபைசர் முஸ்தபா ஒரு கேள்வியை முன் வச்சிருந்தார். இன்னைக்கு DID பயங்கரவாத விசாரணை பிரிவு இந்த துப்பாக்கி சம்பந்தமா சில தகவல்களை நீதிமன்றத்தில் சொல்லும் போது அந்த 60 வயதான 68 வயதான பெண்ணுக்கு துமிந்த திசாநாயக்க தொலைபேசி மூலமா தொடர்பு கொண்டு நான் சொல்லும் வரைக்கும் அந்த பேக், துப்பாக்கி இருக்கிற பேக்கை வெளியில கொண்டு வர வேணாம்னு சொல்லி ஒரு கோரிக்கையை முன் வச்சிருந்தார், அறிவுறுத்தி இருந்தார் என்ற மாதிரியும் ஒரு தகவல் வந்து நீதிமன்றத்தில் சொல்லப்பட்டிருந்தது. இதை பற்றின விஷயங்களை வந்து ஆதாரபூர்வமாக நிரூபிக்கிறதுக்காக தொலைத்தொடர்பு நிறுவனங்கள்ட்ட இருந்தும் இந்த தொலைபேசி உரையாடல், அவருடைய தொலைபேசி உரையாடல் சம்பந்தமான அறிக்கைகள் எதிர்வரும் நாட்களில் பெற்றுக்கொள்ளப்பட இருக்கு என்ற விஷயமும் இன்றைக்கு நீதிமன்றத்தில் சொல்லப்பட்டிருந்தது. துமிந்த திசாநாயக்க சார்பா முன்னிலையான இன்னும் ஒரு ஜனாதிபதி சட்டத்தரணி தான் சம்பத் மெண்டிஸ். இவர் சொல்றார், துமிந்த திசாநாயக்கவை பொறுத்த வரைக்கும் அனுராதபுரத்தை சேர்ந்தவர். அவருடைய தந்தையார் வந்து பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தவர், வடமத்திய மாகாணத்தினுடைய முதலமைச்சராக இருந்தவர். அனுராதபுரம் என்றது யுத்தத்தினுடைய ஒரு மோசமான விளைவுகளை சந்திச்சிருந்த மாவட்டம். துப்பாக்கிகள் நிரம்பின ஒரு சூழல்ல வாழ்ந்த வளர்ந்த ஒரு நபர் தான் துமிந்த திசாநாயக்க சொல்லப்படுற நபர். இவர் வந்து T-56 துப்பாக்கின்றதெல்லாம் சாதாரணமான ஒரு விஷயம், பெரிய விஷயம் கிடையாது. ஒரு 68 வயதான பெண்ணிட்ட T-56 ரக துப்பாக்கியை வந்து பாதுகாப்பாக வச்சுக்கொள்ளுங்கன்னு சொல்லி துப்பாக்கிகள் சூழ பிறந்து வளர்ந்த ஒருத்தர் எப்படி கொடுத்திருப்பார், இது நம்ப முடியாது என்ற மாதிரியும் ஜனாதிபதி சட்டத்தரணி சம்பத் திசாநாயக்க வந்து ஒரு கருத்தை இன்றைக்கு நீதிமன்றத்தில் சொல்லியிருந்தார். ரெண்டு தரப்பு வாதங்கள் கேட்கப்பட்டதுக்கு பிறகு மே 29ஆம் தேதி வரைக்கும் இந்த வழக்கு வந்து ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு. இல்லாட்டி அடுத்த தவணை வந்து நடத்தப்பட இருக்கு. ஒரு பிண கோரிக்கையை மே 29ஆம் தேதி சமர்ப்பிக்கிறதுக்கும் இந்த ஜனாதிபதி சட்டத்தரணிகள் ரெண்டு பேரும் எதிர்பார்க்கிறாங்கன்ற தகவலும் இன்றைக்கு ஊடகங்கள்ல பேசப்பட்டிருந்தது. உரிமையாளர் இல்லாத காணி, உரிமையாளர் இல்லாத சொகுசு மாளிகைகள் மாதிரி இப்போ T-56 ரக துப்பாக்கி கைப்பற்றப்பட்டு அதனுடைய உரிமையாளரையும் கண்டுபிடிக்க முடியாத, இவர்தான் சொல்லி கண்டுபிடிக்க முடியாத, யாருமே சொந்தம் கொண்டாடாம உரிமை கோராத ஒரு நிலைமை தான் நீடிச்சு கொண்டிருக்கு. நம்ம நாட்டில் மட்டும்தான் இந்த மாதிரியான அதிசயங்கள் நடக்கும். அப்படியா இருந்தாலும் துமிந்த திசாநாயக்கிட்ட தொடர்ச்சியான விசாரணைகள் நடத்தப்பட்டு வருது. அடுத்த விஷயம், ஊழல் மோசடி விசாரணை ஆணைக்குழு வந்து இந்த நாட்கள்ல சில நபர்களுக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கைகளை வந்து விரைவுபடுத்தி இருக்கு. ஆர்எம்பியினுடைய மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தினுடைய நாரஹேன்பிட்டியில் அங்கே ஒரு கிளை இருக்கு. மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்துக்கு வாகனங்களை பதிவு செய்யறது சம்பந்தமான செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படுறது. இந்த இடத்துல வந்து பணம் கொடுக்கப்படுது, லஞ்சம் கொடுக்கப்படுதுன்ற குற்றச்சாட்டு நீண்ட காலமா முன்வைக்கப்படுது. அந்த மாதிரி ஒரு நாள்ல மட்டும் 40 லட்சம் ரூபாய் லஞ்சம் பெற்றுக்கொள்றதுக்கு, இந்த சம்பவம் நடந்த நாள்ல மட்டும் 40 லட்சம் ரூபாய் லஞ்சம் பெற்றுக் கொடுக்கிறதுக்கு முயற்சி எடுக்கப்பட்டது. சில நபர்கள் வாகனங்களை பதிவு செய்யறதுக்காகவும் வேறு நபர்களினுடைய பேர்ல வாகனங்களை மாற்றுறதுக்காகவும் உயர் அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்திருக்கிறாங்க. நீண்ட காலமா இந்த மாதிரியான ஒரு மோசடி நடந்து கொண்டிருக்குன்னு சொல்லி ஊழல் மோசடி விசாரணை ஆணைக்குழுவுக்கு சில தகவல்கள் சில நாட்களுக்கு முதல்ல கிடைச்சிருக்கு. அப்படியா இருந்தாலும் ஆதாரம் இல்லாம கைது செய்ய முடியாதுன்ற அடிப்படையில ரகசியமான முறையில வந்து சில விசாரணைகள் நடத்தப்பட்டு கையும் களவுமா நேற்று 3 பேர் கைது செய்யப்படுறாங்க. நாரஹேன்பிட்டி கிளையினுடைய ஆர்எம்பியினுடைய பிரதி ஆணையாளர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். 2 உதவி முகாமையாளர்கள் உட்பட 3 பேர் கைது செய்யப்படுறாங்க. 40 லட்சம் ரூபாய் பணத்தை லஞ்சமா பெற்றுக்கொள்றதுக்கு முயற்சி எடுத்தாங்கன்னு சொல்லி ஆதாரபூர்வமா கையும் களவுமா இந்த 3 பேரும் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இவங்க இன்றைக்கு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டதுக்கு பிறகு கொழும்பு பிரதம நீதவான் தனுஜா லக்மாலி முன்னிலையில முன்னிலைப்படுத்தப்பட்டதுக்கு பிறகு மே மாதம் 6ஆம் தேதி வரைக்கும் விளக்கமறியல வைக்கப்பட்டிருக்கிறாங்க. லீசிங் நிறுவனத்திலிருந்தும் சாதாரணமான பொதுமக்கள்கிட்ட இருந்தும் பெருந்தொகையான பணத்தை இந்த நபர்கள் வந்து முகாமைத்துவ ரீதியில் இருக்கிற நபர்கள் பெற்றுக்கொண்டது மட்டும் கிடையாது, அந்த அலுவலகத்தை சேர்ந்த இன்னும் சிலரும் ஒரு கூட்டமா ஒரு குழுவா செயற்பட்டு ஒரு சிலர் அந்த லஞ்சத்தை பெற்றுக்கொண்டு மற்ற எல்லாருக்கும் பிரிச்சு கொடுத்திருக்கிறாங்கன்ற விஷயமும் முதற்கட்ட விசாரணைகளிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அடுத்த விஷயம், மதுவரி திணைக்களத்தினுடைய கட்டுப்பாட்டாளர்கள் 2 பேருக்கு 28 வருட கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கு. 12 வருஷங்களுக்கு முதல்ல நடந்த ஒரு லஞ்சம் பெற்றுக்கொள்றது சம்பந்தமான மோசடி சம்பந்தப்பட்ட வழக்குல கொழும்பு மேல் நீதிமன்றத்தால இந்த 28 வருட கடூழிய சிறை தண்டனை இவங்களுக்கு விதிக்கப்பட்டிருக்கு. இதை தவிர அபராத தொகையும் இந்த 2 பேருக்கும் 20,000 ரூபாய், தலா 20,000 ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டிருக்கு. இந்த அபராத தொகையை செலுத்த தவறுனா மேலதிகமா 2 வருட கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்படும் சொல்லியும் ஒரு உத்தரவு வந்து பிறப்பிக்கப்பட்டிருக்கு. ஹெரோயின் போதைப் பொருளோட கைது செய்யப்பட்ட ஒரு பெண் சம்பந்தமா சட்ட நடவடிக்கை எடுக்கப்படாமல் இருக்கிறதுக்காக 1.5 லட்சம் ரூபாய் லஞ்சம் பெற்றுக்கொண்டாங்கன்னு சொல்லி இந்த 2 பேர் மேலேயும் குற்றம் சுமத்தப்பட்டிருக்கு. இந்த தீர்ப்பு அறிவிக்கும் போது நீதிபதியால் சொல்லப்பட்ட ஒரு முக்கியமான விஷயம் தான், இந்த 2 பேருமே வந்து மதுவரி திணைக்களத்தினுடைய மதுவரி கட்டுப்பாட்டாளர்கள். இந்த மாதிரி போதைப் பொருளோட ஒரு நபர் கைது செய்யப்படும் போது கடுமையான சட்ட நடவடிக்கைக்கு அந்த நபரை உட்படுத்துறதுக்கு பதிலாக எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காம இருக்கிறதுக்காக போதைப் பொருளை கட்டுப்படுத்த வேண்டிய பொறுப்பில் இருக்கிற நபர்களை வந்து இந்த மாதிரி செயற்பட்டிருக்கிறத கடைசி வரைக்கும் ஏற்றுக்கொள்ள முடியாது. எவ்வளவு உச்சபட்ச தண்டனை கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு தண்டனை கொடுக்கப்படணும் என்ற அடிப்படையில் தான் 28 வருட கடூழிய சிறை தண்டனை மதுவரி திணைக்களத்தினுடைய 2 கட்டுப்பாட்டாளர்களுக்கு விதிக்கப்பட்டிருக்கு. இதே நேரம் விமான சேவை நிறுவனத்தினுடைய முன்னாள் தலைவர் ஒருவருக்கும், கடற்றொழில் கூட்டுத்தாபனத்தினுடைய முன்னாள் தலைவருக்கும், முதலீட்டு சபையினுடைய முன்னாள் பணிப்பாளருக்கு எதிராகவும் கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் ஊழல் மோசடி விசாரணை ஆணைக்குழு இன்னும் ஒரு மோசடி சம்பந்தமான லஞ்சம் பெற்றுக்கொண்டது சம்பந்தமான பொதுமக்களினுடைய பணம் வீண் விரயம் செய்யப்பட்டது சம்பந்தமா ஒரு வழக்கு வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. 2014-15 ஆண்டு காலகட்டங்களில் தான் இந்த மாதிரியான மோசடி நடந்திருக்கு. இதுக்கு முதல்ல இருந்த ஆட்சி காலகட்டத்தில் வந்து பொதுமக்களினுடைய பணத்தை வீண் விரயம் செய்யறதுல இந்த மாதிரியான அரசு அதிகாரிகளுக்கும் முக்கியமான பதவிகளை வகிச்ச நபர்களுக்கும் தொடர்பு இருக்கு. அவங்களினுடைய உத்தரவின் அடிப்படையில் தான் இந்த மாதிரியான தீர்மானங்கள் செயற்படுத்தப்பட்டிருக்கு என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் இந்த 3 பேருக்கு எதிராகவும் இப்போ ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. எதிர்வரும் நாட்கள்ல விசாரணைகள் உரிய முறையில் முன்னெடுக்கப்படுமா இருந்தா சில அரசியல்வாதிகளும் கைது செய்யப்படுறதுக்கான சூழல் உருவாக முடியும். என்ன நடக்கும் என்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.